Senkan Seer நோக்கர்களே வணக்கம். ஏ தாழ்ந்த தமிழகமே என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஏன் அண்ணா அவர்கள் வருத்தப்பட்டு அவர் கூறினார்? சாதி சண்டை, இனச்சண்டை, பணச்சண்டை, எத்தனையோ சண்டைன்னு பாடுவாங்க. அது அத்தனையும் தமிழ்நாட்டில் அவர் காலத்துல இருந்துச்சு. ரொம்ப மோசமான மக்களாக நம்ம மக்கள் இருந்தாங்க. ஆனா இப்ப அதுல இருந்து எந்த மாற்றமும் இல்லைங்க. அதனாலதான் அவர் அப்படி சொன்னார். இன்னும் சில பேரு வீரவசனம் எல்லாம் பேசுவான். ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டு, எது சினிமாவில் ஏன் ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டுங்கிறிய, குத்து சண்டைக்கு போ. இன்னும் ஒருத்தன் பதினேழு மாட்டை பிடிச்சான், பதினெட்டு மாட்டை பிடிச்சான் ஜல்லிக்கட்டுல. பிடிச்சான்னு கூட சொல்ல அடக்குறாராம் அவரு. அதாவது அது கொண்டையை பிடிச்சிக்கிட்டு ஒரு பத்து மீட்டர் தூரம் ஒரு ஓடினாருன்னா இவர் அடக்கிட்டாரு அதை. ஏன் அப்போட வீரம் உள்ள நீ மல்யுத்தத்துக்கு போ, உன்ன மாதிரி ஒரு மனிதனோட மோதிப்பாரு, முடியாதுல்ல. இந்த மாதிரி வாய்ச்சொல்லில் வீரர்கள் இவர்கள். அதை தான் பாரதியார் சொன்னார், வாய்ச்சொல்லில் வீரர் அடின்னு. இந்த மக்கள் ஏன் சார் இப்படி இருக்காங்க தமிழ் மக்கள் மட்டும்? இத அண்டை மாநிலமான கேரளாவில பாருங்க. காசுக்காக இங்க மீட்டிங்குக்கு போறது இல்ல, துட்டு வாங்கிட்டு ஓட்டு போடுறது இல்ல, இந்த ரெண்டையும் அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இதுக்குன்னே ஏஜென்ட்டுங்க இருக்கானுங்க. அவங்க அதாவது அந்த குறிப்பிட்ட மக்கள் எல்லா அரசியல் மீட்டிங்கும் போவாங்க. நீங்க நினைச்சுக்கிட்டீங்க ஏதாவது கட்சிக்காரன் தான் போறான்னு, அதுதான் இல்ல. இந்த ஏஜென்ட் என்ன பண்ணா ஒரு தலைக்கு ஐநூறு ரூபான்னு கேட்பான். ஆனா இவன் கொடுக்கறதோ வெறும் இருநூறு ரூபா தான், முந்நூறு ரூபா இவன் அமைக்குவான். சோ ஒரு இருபது ஐம்பது பேரை கொண்டு போறான்னு வச்சுங்க, ஐநூறு பதினஞ்சாயிரத்தை இவன் சுத்திட்டு போயிடுவான் ஒரு ஆளு. ஆனா அங்க அந்த பெண்களையும் பெண் குழந்தைகளையும் இவனை தான் அதிகமா அழைச்சு போவான் அவன். ஏன்னா அவங்க தானே அடிமை மாதிரி இருப்பாங்க. அழைச்சி போய் என்ன பண்ணுவான், ஒரு குறிப்பிட்ட இடத்த காட்டுவான். நீ இங்கதான் உட்காரணும், நீ இங்கதான் நிக்கணும், இதை விட்டு போகக்கூடாது, பாத்ரூம் போகக்கூடாது, டாய்லெட் போடக்கூடாது, கூடிய தண்ணி குடிக்க போகக்கூடாது, டீ காபி குடிக்க போகக்கூடாது, டிஃபன் சாப்பிட்டு போகக்கூடாது, இப்படி எல்லா கண்டிஷன் போட்டா அந்த மக்கள் என்ன பண்ணும், எக்ஸாஸ்ட் ஆயிடுவாங்க. இது விக்கிரவாண்டி மீட்டிங்லயே கிட்டத்தட்ட நானூறு பேர் சாப்பிடுறதா இருந்தாங்களாம். ஆனா அங்க தப்பி இங்க இதுல மாட்டிக்கிச்சு. கரூர்ல நாற்பது பேர் இறந்துருக்காங்க, நாற்பத்தி ஒண்ணு. சரி, நீ எதிர்கட்சிகள் ஏன் அப்படி இருக்கிறீங்க, திருந்த மாட்டீங்களா நீங்க? எதுக்கெடுத்தாலும் போலீஸ் திமுக ஆட்சிங்கிறீங்க. ஏன் நீங்கெல்லாம் இப்ப என்ன பண்ணீங்கன்னு தெரியாது எல்லாருக்கும். வாயில இருந்ததெல்லாம் பேசக்கூடாது. ஆஹ் ஒரு பொம்பளை சொல்றா கேச விட்டாரா, இன்னொரு பேர் சொல்றா கழுத்தை முடிச்சாங்களாம் முடிச்சாங்களாம், எல்லாருக்கும் தெரியாம இவ்வளவுக்கும் முடிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர் செருப்பு தூக்கி வீசினாங்களாம். உண்மைதான், விஜய் மீது செருப்பு தூக்கி வீசினதை நான் கூட பார்த்தேங்க. எதுக்கு?
அந்த மக்களுக்கு தண்ணி தான் எடுத்தது, அங்க இங்க நவர முடியல. அட்டென்ஷன் அவரை வந்து கவனிக்கணும் வேண்டிய செருப்பு விசிறினாங்க. அவர் மேல விசிறுறது அது அர்த்தம் இல்ல. உடனே அவர் பாட்டில தூக்கி போட்டாரு. ஏன் உங்களுக்கு அறிவு இல்ல, இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க, இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, நல்லா யோசனை பண்ணுங்க. அவர் எதுக்கு பன்னெண்டு மணிக்கு வர்றேன்ட்டு ஏழு மணிக்கு வந்தாரு? இந்த மொத்த குற்றத்துக்கு காரணமே விஜய் தான். கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் எப்படி லேட் ஆகுது? இவர் ஸ்டாரா, உலக மகா ஸ்டாரா? இவரு ஸ்டார் வேல்யூ உண்டாக்குறாரா இந்த இளம் வயசுலயே? இதை கேட்கறதுக்கு உனக்கு துப்பு கிடையாது. சும்மா இருக்கிற மக்கள்கிட்ட போய் பாயிறீங்க, அரசாங்கத்துக்கு மேல பாயிறீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க சார், ஏழை எளிய மக்கள் ஏதோ ஒரு இரநூறுவா கிடைக்காதுன்னு மீட்டிங் வராங்க. உங்க மேல ஒரு அஃபெக்ஷன்ல யாரும் மீட்டிங் வரல, புரிஞ்சுக்கங்க. காசு வாங்கிட்டு தான் வராங்க. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை நிலவரம். ஆகவே இதெல்லாம் புரிஞ்சுக்காம வாயில வந்த மாதிரி எதிர்கட்சிகள் நீங்க பேசுறது தப்பு. உங்க கடமையில தவறாதீங்க. இப்ப விஜய வந்து இப்ப மூணாவது நாளா இருக்கு தள்ளிட்டு தள்ளுற பாக்குறீங்க. இதனால நீங்க உயர்ந்துருவீங்களா? உயர போறது இல்ல. அப்புறம் சார், இந்த நீதிமன்றங்கள் நிறைய நல்ல காரியங்கள் பண்றாங்க. தயவு பண்ணி இந்த ரோட் ஷோவை தடை பண்ணுங்க சார். இனி இந்த ரோட் ஷோவே வேண்டாம். அதே மாதிரி மீட்டிங் போடுறாங்க இல்லைங்களா, திடல்ல எல்லாம் டூ ஹவர்ஸ் தான் சார் பர்மிஷன். எட் ஆறு மணிக்கு மீட்டிங்னா ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் தான். அவங்க தலைவர் வராரா தொண்டர் வராரு கேன்சல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. மக்களை பாதிப்படைய வைக்காதீங்க. என்ன நான் சொல்றது நியாயமா இருக்கா இல்லையா? ஆகவே நீதிமன்றங்கள் தயவு பண்ணி இந்த ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வாங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.